வணக்கம் நண்பர்களே. இப்ப சமீபத்துல velliangiri மலை ஏறும் பொழுது பக்தர்கள் 2 பேரும் மயங்கி விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்ற அந்த செய்தியை கேட்டு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. கடந்த 2 வாரங்கள்ல மட்டும் 2 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க மலை ஏறும் பொழுது. அதற்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவிடுறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த ஆண்டு 2024 பிப்ரவரி மாசத்துல இருந்து மே இறுதி வரை velliangiri மலை ஏறுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. வருடத்திற்கு 4 மாதங்கள் மட்டும் அனுமதின்றதுனால நிறைய பேர் ஆர்வத்துல மலையேற்றத்துக்கு கிளம்புறாங்க. நீங்க மலை ஏறுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றத பத்தின தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முதல்ல நிறைய பேர் பண்ற தப்பு என்ன அப்படின்னா, நிறைய இந்த யூடியூப்ல போடுற அந்த வீடியோவை பார்த்து நாமளும் ஈஸியாக அந்த மலை ஏறிடலாம் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டுடுறாங்க. உண்மையிலேயே இந்த மலையானது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண மலை இல்லை. இந்த மலையேற்றமானது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். வனத்துறையினுடைய சார்பில் கூட அதை தான் சொல்றாங்க. இந்த மலையேற்றத்துக்கு வரவங்க நல்ல உடல் தகுதியோடு இருக்கணும், உடல் உபாதைகள் இருக்கவங்க இந்த மலையேற்றத்தை தவிர்க்கணும் அப்படின்னு வனத்துறை சார்பில் கூட அறிவுறுத்தல் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. நீங்கள் மலை ஏறும் பொழுது அங்கேயே நீங்கள் கவனிக்கலாம். அதன்படி யாரெல்லாம் இந்த மலையேற்றத்தை தவிர்க்கலாம் அப்படின்னா, இதய நோய் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த மலையை ஏறக்கூடாது. அதே போல் நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் இருக்கவங்க, மூச்சு திணறல், ஆஸ்துமா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த மலையேற்றத்தை கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா 6வது 7வது மலைகளில் குளிர் அதிகமாக இருக்கும்போது ஆக்சிஜன் லெவல் ரொம்ப குறையும் அப்படின்னு சொல்றாங்க. வனத்துறையினுடைய சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, 60 வயசுக்கு மேல இருக்கவங்க இந்த மலையேற்றத்தை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப ரீசெண்டா உயிரிழந்தவர் பாத்தீங்கன்னா 22 வயசு இளைஞர் தான். ஸோ அதனால வந்து வயதுக்கும் இந்த மலையேற்றத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா நான் போனப்ப ஒரு 70 வயசு பாட்டி ஒருத்தவங்க தொடர்ந்து 4-5 முறையா இந்த மலையேற்றத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரிம்மா, எந்த ஊரும்மா நீங்கள்?
பவானி.
என்னம்மா?
பவானி பவானி.
பவானியா? ஏறி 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 இறங்கிட்டீங்க.
ஆ.
எத்தனை மணிக்கு ஏறினீங்க நைட்டுக்கு? எத்தனை மணிக்கு ஏறினீங்க? நைட் 2 மணிக்கு. இதான் ஃபஸ்ட் டைமுங்களா? எத்தனை நிறைய தடவை வந்திருக்கீங்களா?
5 வருஷமா.
5 வருஷம்.
இறங்குறாங்களா? ஏறுறாங்களா? இறங்குறாங்களா?
ஆ, இறங்குறாங்க. நைட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க போல.
அதற்காக நான் வந்து வயசானவங்களாம் இந்த மலை ஏறலாம் அப்படின்னு சொல்ல வரல. நான் ஒவ்வொருத்தவங்களுடைய உடல் தகுதியை பொறுத்து மாறுபடும். இப்போ இருக்க இளைஞர்கள் நிறைய பேர் உடல் உழைப்பு ரொம்ப குறைவாக இருந்துட்டு திடீர்னு இந்த மாதிரியான மலைகளில் ஏறும் பொழுது அவங்களால வந்து அதை வந்து சமாளிக்க முடியல. அதனால நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, நீங்கள் மலை ஏறணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் தகுதியை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இந்த மலை ஏற வாங்க. உடல் சார்ந்த நோய்கள் உங்களுக்கு ஏதாச்சும் இருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த மலையேற்றத்தை தவிர்த்துடுங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த மலை ஏறியே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கீங்க அப்படின்னா மலை ஏறுறதுக்கு முன்னாடி மருத்துவர் அணுகி இந்த மலையேற்றத்திற்கு உங்களுடைய உடல் வந்து ஒத்துழைக்குமா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கடுத்து இந்த மலையேற்றத்துக்கு வாங்க.
சப்போஸ் ஏதாச்சும் உடல் சோர்வோ இல்லை மூச்சு திணறல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதற்கேற்ற மாதிரியான முதலுதவி மருந்துங்களை நீங்களே வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா அவசர காலங்களில் நமக்கு அது பயன்படும். இப்போ இந்த மலை எப்படி ஏறலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு போட்டி போட்டுக்கிட்டு ஏறாதீங்க. ஏன்னா ஒரு 4-5 பேர் வருவாங்க. அதில் ஒருத்தவருக்கு நல்ல உடல் தகுதி இருக்கும், அவர் கொஞ்சம் வேகமாக நடந்து போகலாம். முடியாதவங்க அவங்களோட போட்டி போட்டுக்கிட்டு அவங்க கூடவே போயிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஏறாதீங்க. உங்களால் முடியல அப்படின்னா ஓய்வெடுத்து பொறுமையாக கூட ஏறுங்க. ரொம்ப மூச்சு வாங்குச்சு அப்படின்னா தயவு செஞ்சு உட்காந்து பொறுமையாக ஓய்வெடுத்து மலை ஏறுங்க. அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, அவங்க கூடவே போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களோட போட்டி போட்டுக்கிட்டு ஏறுறதை கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. ரெண்டாவது, நீங்கள் மலை ஏறுறதுக்கு முன்னாடி நாள் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. தூக்கம் இல்லாமல் மலை ஏறாதீங்க தயவு செஞ்சு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இரவில் மலை ஏறுறது நல்லது அப்படின்னு. அப்படி நீங்கள் இரவில் மலை ஏறணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பகலில் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கடுத்தது இரவில் மலை ஏறுங்க. இரவில் எதுக்கு மலை ஏறணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, உடம்பு வந்து ரொம்ப சோர்வடையாது. வெயிலினுடைய தாக்கத்துலேருந்து கொஞ்சம் நமக்கு பாதுகாத்து மலை ஏறலாம். மலை ஏறும் பொழுது உங்களுக்கு தூக்கம் வந்ததுன்னா ஒரு இடத்துல படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் மலை ஏறலாம். ஏன்னா நாங்கள் ஏறும்பொழுது அந்த மாதிரி நிறைய பேர் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவு நேரமானாலும் சரி பொறுமையாக ஏறுங்க. மற்ற மலைகள் மாதிரி நினச்சிக்கிட்டு ரொம்ப விளையாட்டாக ரொம்ப ஜாலியாக ஏறிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த மலை ஏறாதீங்க. ஏன்னா நான் போகும்பொழுது அந்த மாதிரி தான் நிறைய பேர் ரொம்ப சினிமா பாட்டு கேட்டுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பேசிக்கிட்டு இந்த மலையை ஏறிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. உண்மையான பக்தியோட இந்த சிவனை தரிசிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் மலை ஏறுங்க. கண்டிப்பாக எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது. ஒரு ஜாலிக்காக மலை ஏறும் பொழுது உண்மையான பக்தியோட வரவங்களுக்கு அது ரொம்ப சங்கடத்தை உண்டாக்கும். முக்கியமாக மது பழக்கம், புகைப்பிடித்தல் பழக்கம் இருக்கவங்க கண்டிப்பாக உங்களை நல்ல பரிசோதனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மலை ஏற்றத்துக்கு வாங்க. ஏன்னா வனத்துறையின் சார்புலையும் அதுதான் சொல்கிறாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றதுனால ஒவ்வொருவரையும் சோதனை செஞ்சு அனுப்புறதுன்றது சாத்தியமில்லாத விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நீங்களே இந்த வழிமுறைகள் எல்லாம் கரெக்டாக பின்பற்றிட்டு மலை ஏறுறது ரொம்ப நல்லது. மேலும் இது மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்னு இந்த velliangiri ஆண்டவரை வேண்டிக்கிட்டு, நீங்கள் இந்த மலை ஏறும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க, உங்களுடைய அனுபவத்தை ஏதாவது நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மலை ஏறுறவங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக velliangiri மலை ஏறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.